வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஷிரடி சாய்பாபா உடைய பக்தி பாடல் தான் நம்ம பாட போகிறோம். அதாவது யாராருக்கெல்லாம் குருவாக திகழ்கிறாரோ ஷிரடி சாய்பாபா மற்றும் காஞ்சி மகா பெரியவா என்னென்ன குருக்கள் வச்சுருக்கீங்களோ, அதாவது என்னென்ன குருமார்களை நீங்கள் மனதார தியானித்து பக்தியுடன் நீங்கள் கொண்டாடி மகிழ்ந்து வேண்டுகிறீர்களோ அவர்களுக்கு சமர்ப்பணமான இந்த அற்புதமான பாடல். அதாவது நம்ம குரு பாடல் தான் நம்ம பாட போகிறோம் இப்போது. இது ஏற்கனவே தெரியும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு இதான் புதுசாக நீங்கள் இப்போ பாட போகிறீங்க. அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய all in one zone devotional சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குங்க. மந்திர ஜபங்கள் இருக்குது, விளக்கு எந்த நாளில் எப்படி விளக்கு ஏற்றுவது அப்படின்னு அப்லோட் பண்ணியிருக்கேன். நிறையா அதாவது சுவாமி பூஜைகள், எப்படி பூஜை புனஸ்காரங்கள் மற்றும் வழிபாடுகள் மற்றும் எப்படி நம்ம எந்தெந்த நாளில் எந்தெந்த நாள் கிழமையில் நம்ம எப்படி வழிபடுவது அப்படின்றது நான் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. பார்த்து பலனடைவீர்கள். மற்றும் நம்ம இன்றைக்கி சாய்பாபா, சத்குரு சாய்பாபா குருவாக ஏற்றுக்கொண்டிருக்கிறவர்களுக்கு அனைவருக்கும் எந்த குருவாக இருந்தாலும் அந்த குருவை மனதார நினைத்து கொள்ளுங்கள். நீங்கள் எந்த குரு வேணாலும் மனதார நீங்கள் குருவாக ஏற்றிருப்பீங்களா இல்லையா, அந்த குரு பகவானை மனதார நினைத்து கொள்ளுங்கள். நினைத்து கொண்டு இந்த பாடலை அவருக்கு சமர்ப்பிக்கிறோம். அதனால் நம்ம பகவானை குருவாக நம்ம அழைக்கிறோம். வா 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 என்று, வருக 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 என்று நம்முடைய இல்லத்தில் நாம் பகவானை வரவழைக்கும் பாடல், பக்தி பாடல். அதாவது வியாழக்கிழமை தோறும் பகவான், அதாவது ஷிரடி சாய்பாபாவுக்கு சந்தன குங்குமம் வச்சு நம்ம தீப தூபம் காண்பித்து அலங்காரம் செய்து பால் அபிஷேகம் செய்து அப்படியும் கொண்டாடுவார்கள் சில பேர் வீட்டில். அது குருவாக அவரை நினைத்து தியானிப்பார்கள். மற்றவர்கள் ஆஞ்சநேயர் மற்றும் ஷீரடி புட்டபர்த்தி சாய்பாபா மற்றும் காஞ்சி மகா பெரியவா மற்றும் என்னென்ன குருக்களாக நீங்கள் மனதார ஏற்றுக்கொண்டீர்களோ அவர்களை நீங்கள் நினைத்து ராகவேந்திரா போன்றவர்களை நீங்கள் வியாழக்கிழமை கொண்டாடுவீர்கள். ஆக மொத்தம் எந்த குருவாக இருந்தாலும் சரி, எந்த பகவானாக இருந்தாலும் சரி, நம்ம அவர்களை நம்ம இல்லத்திற்கு அழைக்கிறோம். வாங்க வருக வருக என்று இல்லத்திற்கு அழைத்து நம்முடைய வேண்டுதல்களை அப்படியே அவருடைய பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். நம்மளுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுங்கள் என்று நாம் மனதார நினைத்து பாடல் பாடி மகிழ்வித்து குருக்களை, அதாவது பகவானை நம் இல்லத்திற்கு அழைக்கும் ஒரு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த பாடல் தாங்க இது. நம்ம இந்த பாடலுக்கு போகலாம் வாங்க. அதாவது ஷீரடி சாய்பாபாவை குருவாக நினைத்து இந்த பாடலை நான் அவருக்கு சமர்ப்பிக்கிறேன். நீங்கள் உங்களுடைய குருக்களை மனதார நினைத்து கொள்ளுங்கள். அதாவது இந்த பாடல் வரிகள் என்ன கூறுகிறது என்றால், நல்ல குருவே, தலைவரே, எங்கள் இல்லத்தை நாடி வாருங்கள், இப்பொழுதே இந்த க்ஷணம் நேரத்திற்கு வாருங்கள், நான் பாடல் பாடி உங்களை மகிழ்விக்கிறேன், இப்பொழுதே எங்கள் இல்லம் தேடி எங்களை வந்து நீர் வாழ்த்துங்கள் என்று இந்த வரிகள் கூறுகிறது. எல்லாவற்றையும் கருணையுடன் பார்ப்பவரே வாருங்கள், எங்கள் இல்லம் தேடி வாருங்கள், கருணையுடன் எங்களை காத்தருள்வீராக, எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்கள் இல்லம் தேடி வந்து எங்களை காப்பாற்றுவீராக என்று நம்முடைய குருவான ஷிரடி சாய்ராமனை நாம் மகிழ்வித்து அவரை நம் இல்லத்தில் அழைக்கும் பாடல் வரிகள் இது. சத்யசாயி நாதனே, எங்கள் இல்லம் தேடி வாருங்கள், வாருங்கள், வாருங்கள் என்று இந்த வரிகள் கூறுகிறது. ஷிரடி நகரில் வசிப்பவரே வாருங்கள், வாருங்கள், எங்கள் இல்லம் தேடி வாருங்கள், எங்கள் குறைகளை அனைத்தும் தீர்த்து வைக்க வாருங்கள், எங்கள் துன்பங்களை எல்லாம் நீக்கி போடுவீராக, இப்பொழுதே இந்த நேரத்தில் எங்களை வந்து ரட்சிப்பீராக, வாருங்கள், வாருங்கள் ஷிரடி வாசனே, எங்கள் குருநாதா வாருங்கள், வாருங்கள் என்று இந்த வரிகள் கூறுகிறது. அதாவது ஷிரடி சாய்பாபாவை நாம் குருவாக ஏற்றுக்கொண்டு அவரை நம்ம இல்லம் தேடி வருக சொல்கின்ற பாடல்தான் இது. பக்தி பாடலாகும். ஷிரடி சாய்பாபாவின் பக்தி பாடலாக இது விளங்குகிறது. நம்ம எந்த குருவானாலும் நம்ம மனதில் நினைத்து கொள்ளலாம்ங்க, தவறே இல்லை. அதனால் நம்ம இல்லம் தேடி அவரை வரவழைக்கும் பாடல், அற்புதமான அதிசக்தி வாய்ந்த பாடல் தாங்க இது. வாங்க இப்போ அந்த பாடல் வரிகளை நம்ம பார்க்கலாம், நம்ம பாடலாம் வாங்க. உங்ககிட்ட ஏற்கனவே பாடல் புத்தகம் இருந்ததுன்னா அந்த புத்தகத்தை திறந்து வைத்து என்னுடனே கூட சேர்ந்து பாடுங்கள். இது வியாழக்கிழமை தான் பாடணும் அப்படின்னு இல்லைங்க, தினம்தோறும் நம்ம விளக்கேற்றி வச்சுட்டு பூஜை அறையில் பாடலாம். நாம் மனதார நம்முடைய குருவை நினைத்து நாம் வேண்டிக் கொண்டால் கண்டிப்பாக நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றி கொடுப்பார் என்பது நம்பிக்கை. இதோ உங்களுக்காக அந்த அற்புதமான பாடல் வந்து கொண்டே இருக்கிறது.
சத்குருநாதனே வா வா வா, சச்சிதானந்தனே வா வா வா, சத்குருநந்தனே வா வா வா, சச்சிதானந்தனே வா வா வா, சர்வதயாளனே வா வா வா, சத்ய சாயிநாதனே வா வா வா, சர்வதயாளனே வா வா வா, சத்ய சாயிநாதனே வா வா வா, ஷிரடி புரி வாசனே வா வா வா, பத்ரிபுரி வாசனே வா வா வா, ஷிரடி புரி வாசனே வா வா வா, பத்ரிபுரி வாசனே வா வா வா, சிவசக்தி ரூபனே வா வா வா, சிவசக்தி ரூபனே வா வா வா, சத்ய சாயி பாபாவே வா வா வா, சத்ய சாயிநாதனே வா வா வா, சத்குருநாதனே வா வா வா, சச்சிதானந்தனே வா வா வா, சர்வதயாளனே வா வா வா, சத்ய சாயிநாதனே வா வா வா, ஷிரடி புரி வாசனே வா வா வா, பத்ரிபுரி வாசனே வா வா வா, சிவசக்தி ரூபனே வா வா வா, சத்ய சாயி நாதனே வா வா வா, சத்ய சாயிநாதனே வா வா வா, சத்குருநாதனே வா வா வா, சச்சிதானந்தனே வா வா வா, சர்வதயாளனே வா வா வா, சத்ய சாயி நாதனே வா வா வா, ஷீரடி புரி வாசனே வா வா வா, பத்ரிபுரி வாசனே வா வா வா, ஷீரடி புரி வாசனே வா வா வா, பத்ரிபுரி வாசனே வா வா வா, சிவசக்தி ரூபனே வா வா வா, சிவசக்தி ரூபனே வா வா வா, சத்ய சாயிநாதனே வா வா வா, சத்ய சாயிநாதனே வா வா வா, சத்குருநாதனே வா வா வா, சச்சிதானந்தனே வா வா வா, சத்குருநாதனே வா வா வா, சச்சிதானந்தனே வா வா வா, சச்சிதானந்தனே வா வா வா, ஓம் ஷிரடி சாய்நாதனே போற்றி போற்றி. ஓம் சாய் ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாய் ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாய் ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. சாயீஸ்வராய வித்மகே சர்வதேவாய தீமகி தன்ன சாயி பிரச்சோதயாத். சாயீஸ்வராய வித்மகே சர்வதேவாய தீமகி தன்ன சாயி பிரச்சோதயாத். ஓம் சாயீஸ்வராய வித்மகே சர்வதேவாய தீமகி தன்ன சாயி பிரச்சோதயாத். ஓம் சாயி நமோ நம. ஸ்ரீ சாயி நமோ நம. ஜெய ஜெய சாயி நமோ நம. சத்குரு சாயி நமோ நம. ஓம் சாயி நமோ நம. ஸ்ரீ சாயி நமோ நம. ஜெய ஜெய சாயி நமோ நம. சத்குரு சாயி நமோ நம. ஓம் சாயி நமோ நம. ஸ்ரீ சாயி நமோ நம. ஜெய ஜெய சாயி நமோ நம. சத்குரு சாயி நமோ நம. ஓம் சாயி நமோ நம. ஸ்ரீ சாயி நமோ நம. ஜெய ஜெய சாயி நமோ நம. சத்குரு சாயி நமோ நம. ஓம் சாயி நமோ நம. ஸ்ரீ சாயி நமோ நம. ஜெய ஜெய சாயி நமோ நம. சத்குரு சாயி நமோ நம. சாயீஸ்வராய வித்மகே சர்வதேவாய தீமகி தன்ன சாயி பிரச்சோதயாத். சாயீஸ்வராய வித்மகே சர்வதேவாய தீமகி தன்ன சாயி பிரச்சோதயாத். ஓம் சாயீஸ்வராய வித்மகே சர்வதேவாய தீமகி தன்ன சாயி பிரச்சோதயாத். ஓம் சாய் ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. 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 ஓம் சாய் ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி.
என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதாவது ஷிரடி சாய்பாபாவை நாம் குருவாக ஏற்றுக்கொண்டு நாம் வியாழக்கிழமை தோறும் பூஜை செய்யும்போது பாட வேண்டிய ஒரு அற்புதமான பாடலை தான் நம்ம இன்றைக்கி கற்றுக்கிட்டோம். நாம் குருவாக எந்த பகவானை நாம் நினைத்தாலும் சரி, அந்த குருவாக நம்ம நினைக்கும் பகவானுக்கு இந்த பாடல் சமர்ப்பணம்.
இந்த பாடல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். எப்பவுமே நல்ல விஷயங்களை நம்ம ஷேர் செய்ய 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 அவங்களும் பயனடைவார்கள், நமக்கும் ஒரு புண்ணியம் வரும். அதன் மூலம் அவர்கள் பயனடையும் போது அவர்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் பொழுது நமக்கு தானாகவே நல்லது தேடி நம்மை அடியும். அதனால தான் நம்ம நல்ல விஷயங்களை எப்போவுமே நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் போய் சேரட்டும், எல்லாருமே பாடட்டும். வியாழக்கிழமை தோறும் கோவில்லையும் சரி வீட்லேயும் சரி பாடி பகவானை மகிழ்வித்து அவரை தன்னுடைய இல்லத்திற்கு வரவழைக்கும் அற்புதமான பாடல் இது. அதனால் எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்க. மற்றும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏன்னா நிறைய அற்புதமான பல விஷயங்கள், பூஜை புனஸ்காரங்கள் மற்றும் பாடல்கள், நிறைய பகவான் மேலே பாடல்கள் இருக்குது, எல்லாமே இருக்குது. மற்றும் மந்திரங்கள், மந்திர ஜபம், மந்திரம் எப்படி சொல்ல வேண்டும், என்னைக்கு சொல்ல வேண்டும், அப்படியெல்லாம் இருக்குது. நிறைய வீடியோஸ் இருக்குங்க, போய் பார்த்து பலனடைவீர்கள். மற்றும் நாம் அனைவருக்கும் எந்த குறையும் இல்லாமல் வாழ்க்கையை தேடி தருவார் பகவான் என்று நம்பிக்கையுடன் இந்த பதிவை நான் முடித்து கொள்கிறேன். உங்கள் எல்லாருக்காகவும் நான் வேண்டிக் கொள்கிறேன், நீங்களும் வேண்டிக் கொள்ளுங்கள். அற்புதமான சக்தி வாய்ந்த பாடலை கத்துண்டு நீங்களும் பாடுங்க. மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது ஒரு ஊக்கமாகவே அமையும். இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.